வா, நல்லா இருக்கு பாரு மதில். இவ்வளோ ஃபாஸ்டா தண்ணி தண்ணி எப்படி போகுது பார்த்தீங்களா?
மீன் இருக்கா?
ம், எப்படி ஓடுது பாரு தண்ணி. ஆனா இதெல்லாம் தண்ணி தேவை. இங்க ஒரு குறவு மீன் பாறையில ஒட்டிட்டு இருக்கு பாரு. ஏய், பெரிய பெரிய மீன் இருக்குடி இந்த இடத்துல. இவர் எவ்வளவு மீன். அது குறவு மீன் பாரு, நல்லா படுத்து தூங்குது.
என்ன மீன்?
குறவு மீன். அது முகமே பாம்பு தலை மாதிரி இருக்கும். அதான் குறவு மீன். பாறையில படுத்துருக்கு தெரியா, குட்டி குட்டி. இந்த இடத்துல வலை போட்டா ஒரு குடும்பமே சாப்பிடலாம். ஆத்தோரம் இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு கிளம்பிடலாம். ஏங்கம்மா குரங்கெல்லாம் வந்துச்சு காணோம்.
போறவெல்லாம் போய்
பலா மரம் பிஞ்சு. எவ்வளோ பெரிய புதரு, எவ்வளோ பெரிய காடு.
பெரிய பெரிய மீனா.
பாத்து டொமி கிட்ட ஒட்டி நிக்காத, அடிக்கிறது ஒழுங்கு. பாறாங்கல் இருக்குது. அதான் அந்த மூலையில இருக்குது.
பெருசா இருக்குங்க.
ஆஹ், நல்லா பெருசு பெரிய பெரிய மீன் இருக்கு. வலை இருந்தா போடலாம், குடிக்க முடியல. தண்ணி சவுண்டு. சரி புடிச்சுக்கோ. மீன் பிடிக்கிற தங்க அப்ப மீன் இருக்கா? ஓடுற தண்ணியில பிடிக்க முடியாது, ஒரு ஓரமா தேங்கின தண்ணியில தான் பிடிக்க முடியும். பாரு தண்ணி ஃபாஸ்டா போகுது, கண்ணாடி மாதிரி இருக்கு தண்ணி சுத்தமா. இந்த இலை பாருங்க, இந்த இலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு போட்டு சாப்பிடுவேன்.
பெரிய மரம். வியூ நல்லா இருக்கு பாருங்க. சில்லுன்னு கிளைமேட் சூப்பரா இருக்கு பாப்பா. பெரிய பெரிய மரங்கள். ம். ம் தண்ணி இதுக்குள்ள ஃபாஸ்டா போ. உதயம் கிளாத் சென்டரா கோவை. ஆ
மீன் ஒண்ணுமே மாட்ட மாட்டேங்குது.
மாட்ட மாட்டேங்குதம்மா. ஒரு மீனும் மாட்டலையா?
அங்க
நல்லா தண்ணி ஃபாஸ்டா ஓடுற இடத்துல இல்ல தங்கம், தண்ணி தேங்குற இடத்துல பாரு.
இங்கதான்
ஆ
அங்க அ- அங்க ஆழமா?
ஆழமா இருக்குப்பா.
அம்மா, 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 இரு இரு, இங்க ஒரு மீன் இருக்கு.
ஆ சில்னஸா இருக்கே அதான். ம். ம். இருக்காப்பா மீன்? தண்ணி எப்படி இருக்கு பாரு. ஆ இறங்கிட்ட சில்லுன்னு இருக்குமா.
அம்மா, இங்கதான் நிறைய இருக்கு.
ம். மீனே இல்லையா? எங்கப்பா இதுல பார்த்து விழுந்துறாத.
இது எதுனா
சரி சரி கவர் கொடு. இங்க ஒன்னே ஒண்ணு தனியா.
சீக்கிரம் சீக்கிரமா.
இங்க ஒரு மீன் இருந்துச்சு.
ஆமா, நல்லா பெருசா இருக்கு மீன்லாம். அம்மா, இங்க ஒரு பாறை ஒண்ணு இருக்கு.
ம் சரி இங்க வா, இங்க வா, செல்லு புடி.
ஏய்,
சரி இது மீன் புடிச்சிடலாம். நல்லா மாட்டிக்கிட்டு செல்லு பத்திரம். வீடியோ ஓடிட்டு இருக்கு.
அடே.